அன்புளம் கொண்ட மாரியம்மா எங்கள் புன்னைநல்லூர் மாரியம்மா. ஆற்றல் சக்தி அறிவாய் ஒளிர்வாள் எங்கள் மாரியம்மா. அன்புளம் கொண்ட மாரியம்மா எங்கள் புன்னைநல்லூர் மாரியம்மா. ஆற்றல் சக்தி அறிவாய் ஒளிர்வாள் எங்கள் மாரியம்மா. இகபர உயிர்க்கு உயிராயிருப்பாள் எங்கள் மாரியம்மா. ஈகை உள்ளம் கொண்ட தாயே எங்கள் மாரியம்மா. உண்மை அறிவு இன்பப் பொருளாம் எங்கள் மாரியம்மா. ஊக்கத்தை தந்து வாழ்வில் உயர செய்வாள் மாரியம்மா. எல்லா உலகும் இன்புறச் செய்வாள் எங்கள் மாரியம்மா. ஏகாட்சரமாய் எங்கும் நிறைவாள் எங்கள் மாரியம்மா. ஐவகை செயலால் ஆடல் புரிவாள் எங்கள் மாரியம்மா. ஒன்றிய நெஞ்சின் உள்ளே ஒளிர்வாள் எங்கள் மாரியம்மா. ஓதும் மறையில் உட்பொருளாவாள் எங்கள் மாரியம்மா. ஔவியம் விட்டோர்க்கு அருள்மழை பொழிவாள் எங்கள் மாரியம்மா. முத்து பல்லக்கில் பவனி வருவாள் எங்கள் மாரியம்மா. அம்மை போன்ற எல்லா நோய்களையும் தீர்ப்பாள் மாரியம்மா. பால் குடம் ஏந்தி வரும் பக்தர்களை காப்பாள் மாரியம்மா. குல தெய்வமே உன்னை கொண்டாடி மகிழ்வோம் அன்னை மாரியம்மா. குல தெய்வமே உன்னை கொண்டாடி மகிழ்வோம் அன்னை மாரியம்மா. வணங்குகிறோம் உன்னை வணங்குகிறோம் அம்மா, மனமுருகி வணங்குகிறோம். வணங்குகிறோம் உன்னை வணங்குகிறோம் அம்மா, மனமுருகி வணங்குகிறோம். குலதெய்வமே உன்னை கொண்டாடி மகிழ்வோம் அன்னை மாரியம்மா. வணங்குகிறோம் உன்னை வணங்குகிறோம் அம்மா, மனமுருகி வணங்குகிறோம். மனமுருகி வணங்குகிறோம் அம்மா, மனமுருகி வணங்குகிறோம்.